வேற்றுமையில் ஒற்றுமை.
உலக பேரறிவாளர்களில் தலை சிறந்தவராக விளங்கிய அண்ணல் அம்பேத்கருடைய நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளான இன்று நாடு முழுவதும் உழைக்கும் மக்களால் அவர் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார். நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு சுதந்திர நாட்டை நிர்மாணிப்பதற்காக சுய நிர்ணய அடிப்படையில், சுய பொருளாதார அடிப்படையில், சுய இறையாண்மை கொண்ட நாடாக அமைப்பதற்காக அவர் வரைவு செய்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் இந்திய அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, தேசபக்தர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் உள்ள அரசியலமைப்பு சட்டத்தை வகுப்புவாத சக்திகள் அதிகாரத்தை கைப்பற்றிய காரணத்தால் பேராபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை அழித்தொழித்து விட்டு அங்கே ஹிந்து ராஷ்டிரா என்கிற ஒரு கற்பித சாம்ராஜ்யம் அமைப்பதற்காக வெறித்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வெறித்தனத்தை முறியடித்து மனித மாண்புகளை உயர்த்தி பிடித்து மதச்சார்பற்ற ஜனநாயக சக்தியில் ஓரணியில் திரண்டு மாபெரும் வெற்றி வெற்றியை முன்னெடுப்பதற்கான போராட்டத்தை முன்னெடுக்க இன்று அவருடைய பிறந்த நாளில் உறுதியேற்றுக் கொண்டு திருத்துறைப்பூண்டி நகரில் மாலை அணிவித்து எங்கள் மரியாதையை செலுத்தியிருக்கிறோம்.